உங்க ஒவ்வொருத்தரையும் இனிமேல் கர்த்தர் தாங்க காப்பாற்றுவார். இது வரைக்கும் காப்பாற்றினதும் அதுதான். ஆனால் இது வரைக்கும் நடந்த சம்பவம் ஒன்று, அதை சொல்கிறேன் வரேன். ஆனால் இனிமேல் வந்து விசேஷ விதமாய் கர்த்தர் உங்களை காப்பாற்ற போகிறார். ஹல்லேலூயா. அடிக்கடி தண்ணி வேற பாய்ச்சிருவாராம் தோட்டத்துக்கு. நீங்கள் சோர்ந்து போகும் போதெல்லாம், பலவீனமாக இருக்கும் போதெல்லாம், இனிமேல் தண்ணி யார் ஊற்ற போறா? தண்ணி யார் ஊற்ற போறா சொல்லுங்க? தண்ணி தோட்டத்துக்கு யார் ஊற்ற போறா? கர்த்தரே உங்களுக்கு தண்ணீர் பாய்ச்சுகிறவராம். நான் கர்த்தருடைய சமூகத்தில் ஒரு வேலைக்காரி. தோட்டத்தை பார்த்துக்கிட்டு நான் வந்து அழுவணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை. செபிப்பேன், கர்த்தரோடு கூட கர்த்தர் சொல்லுகிற காரியங்களெல்லாம் உங்களுக்கு சொல்லுவேன், உங்களை உங்களை ஆசீர்வதிப்பேன். கர்த்தர் வந்து ஊழியக்காரங்களெல்லாம் என்ன செய்ய சொன்னாரோ அதெல்லாம் செய்வேன். ஆனால் கர்த்தர் சொல்கிற இரு, நான் பொறுப்பெடுக்கிறேன் நான். ஹல்லேலூயா. நானே காப்பாற்றி அடிக்கடி தண்ணி பாய்ச்ச போகிறேன். நீங்கள் இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகிற சம்பவம் என்ன தெரியுங்களா? கொஞ்சம் சோர்ந்து போனாலும் பரிசுத்த ஆவியானவர் உங்களை அப்படி தட்டி எழுப்பி விட்டுருவார். வசனத்தை கொடுத்து, வசனமாகிய அந்த தண்ணீர் என்ன பண்ணுவார்? கொடுத்து உங்களுக்கு தாகத்தை தீர்த்து உங்களை அப்படியே உற்சாகப்படுத்தி எழுப்பி விட்டுருவார். நான் விசுவாசிக்கிறேங்க, கர்த்தர் சொன்னால் சொன்னது தான். ஏங்க ஒரு பெரிய ராஜாவே உங்களை காப்பாற்ற போறாருன்னா அப்படி எந்திரிச்சு நின்று ஒரு அலையிலேயே சொல்லியிருக்காங்க நம்ம. ஹல்லேலூயா. அது வேற அடிக்கடி இனிமே பாரு, எப்பயாவது ஒரு டைம் தண்ணி ஊத்துற தோட்டக்கார சோம்பேறி, நீ அடிக்கடி தண்ணி ஊற்ற மாட்ட. ஆனால் நான் இனிமே என் ஜனங்களுக்கு அடிக்கடி நான் தண்ணி ஊத்துறேன். ஏன்னா தோட்டத்துக்கு சொந்தக்காரனே நான் தான். இது எப்படி இருக்குது சொல்லுங்க? இது எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குதுல்ல? ஹல்லேலூயா. எல்லாம் வாங்க, எல்லாம் வாங்க, எல்லாம் வாங்க, எல்லா அபிஷேகம் பெறதெல்லாம் வாங்க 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 வாங்க, கூப்பிட்டு கூப்பிட்டு. அப்படி இல்லை, கர்த்தரை இனிமே ஊற்று தண்ணியை, என் ஜனங்கள் திருப்தியாய் அதிகமாய் குடித்து வேறு வரைக்கும் தண்ணீர் போய் மேலே அதிகமாக அழகான கனிகளை நீங்கள் கொடுக்கிறவர்களாக இருப்பீர்கள். ஹல்லேலூயா. இந்த வாக்குத்தத்தத்தை கர்த்தர் கொடுத்தோன்னே ஒரு சந்தோஷம் எனக்குள்ள அப்பான்னு வந்துச்சு. ஆமென். ஹல்லேலூயா. ஸோ அடிக்கடி தண்ணீர் பாய்ச்ச போறார் இனி கர்த்தர். ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு அதை இரவும் பகலும் நான் காத்து கொள்ளுவேன். ஒரே ஒரு கொப்பு நான் வெட்டிட்டு போட்டான்னு எவனாவது வந்து கேட்டால் தர முடியாது போடான்றுவார் எங்கள் அப்பா. ஆமீன் சொல்லுங்க. புரிஞ்சவங்க ஒரு அலையிலையா சொல்லுங்க. ஒரு ரெண்டு காம்பவுண்டு வால் அப்படி தாண்டி வந்து எந்த திருடனும் எந்த எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா எக்ஸட்ரா எக்ஸட்ரா உங்கள்கிட்ட இருக்கிற கனியை பறிக்க முடியாது. தொலைச்சிருவார் தொலைச்ச கர்த்தர். ஹல்லேலூயா. அதாங்க அதனுடைய அர்த்தம். ஒருத்தரும் சேதப்படுத்தவே முடியாது. ஆமேன். பக்கத்து தோட்டத்துக்காரன் எவன்? பிசாசு. என்ன இந்த தோட்டத்தில் மட்டும் நிறைய பழம் பழுக்குது, என்ன இந்த தோட்டம் மட்டும் நல்லா நிறைய இருக்குது, சுடுதண்ணியை கொஞ்சம் ஊற்றி விட்டுருவோமா? ஊற்றவே முடியாது. தோட்டத்தை காக்கிறவரே கர்த்தர்.
ஹல்லேலூயா. ஆ, இனிமே உங்க வாழ்க்கையில நீங்க கனி கொடுக்க முடியாத அளவுக்கு பிசாசு ஏதாவது வேலை செஞ்சான்னு வைங்க. அடுத்த வசனத்தை வாசிங்களேன். அடுத்த வசனம் என்ன சொல்லுது? கர்த்தராகிய நான் உக்கிரம் என்னிடத்தில் இல்லை, ம்
உக்கிரம் என்னிடத்தில் இல்லை, முட்செடியையும் நெரிஞ்சிலையும் எனக்கு விரோதமாய் யுத்தத்தில் கொண்டு வருகிறவன் யார்?
ம்
நான் அவைகள் மேல் வந்து அவைகளை ஏகமாய் கொளுத்தி விடுவேன்.
பொறாமப்பட்டு வஞ்சனையா உங்களுடைய கனிகளை பறிக்கிறதுக்கு எந்த பேயாது பிசாசாது வந்துச்சு, கர்த்தர் கொளுத்தி போட்டுருவாராம். டடா கையை தட்டுங்க. ஆ, இப்போ முழிச்சு தானே இருக்கீங்க, அப்புறம் ஏன் ஒரு அலையிலையா சொல்ல வேண்டியது தானே? ஹல்லேலூயா. உங்கள் கனிகளை சேதப்படுத்துவதற்கும், சரி இந்த மரம் நிறைய கனி கொடுத்துட்டே இருக்குது, ஸோ அதனால் வந்து என்ன பண்ணலாம், கொஞ்சம் முள்ளை விதைச்சி விட்டுறலாம், கொஞ்சம் நெரிஞ்சலை விதைச்சி விட்டுறலான்னு. தோட்டம் தோட்டத்தில் வேலைக்காரங்க தோட்டம் மற்றவங்க கையில் யார் கையிலையாவது கொடுத்தா, டே நான் தான் வாக்குத்தத்த ஆராதனையில் நான் சொன்னேன், ஏன் வரல நீங்கள்லாம்? வாக்குத்தத்த ஆராதனையில் சொன்னேன், இந்தாடா நான் உனக்கு ஒரு அஞ்சாயிரரூபா தரேன், உன் எஜமான் கொடுக்குறத விட நான் உனக்கு எக்ஸ்ட்ரா தரேன், இந்த தோட்டம் எப்போ பார்த்தாலும் நிறைய கனி காய்ச்சிட்டே இருக்குது, இந்த ஒரு அஞ்சாயிரரூபா வச்சுக்கோ, நீ என்ன பண்ணிடு, நான் ஒன்றும் செய்ய வேண்டாம், நான் கொடுக்குற அந்த இந்த நெருஞ்சி முள்ளை மட்டும் கொஞ்சம் தோட்டத்துக்குள்ளே விதைச்சி விட்டுரு, தானாக மரங்களெல்லாம் கெட்டு போயிடும் அப்படின்னு லஞ்சம் கொடுத்தா தோட்டத்தில் கூலிக்கு மாரடிக்கிறவன், ஆடுகள் என்ன ஓனாய் வந்தால் ஓடி போகிற கூலிக்கு மாரடிக்கிற ஊழியக்காரங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க தெரியுங்களா? கூலிக்கு மாரடிக்கிறவங்க. ஹல்லேலூயா. ஆ செத்து போயிட்டா பணம் கொடுத்து அழுகிறதுக்கு கூட்டிகிட்டு வருவாங்க ஆளுங்களை, அதான் கூலிக்கு மாரடிக்கிற. ஹல்லேலூயா. ஸோ கொடுத்தா அவன் என்ன பண்ணுவான், ஏதோ சைடில் ஒரு அஞ்சு ரூபா அஞ்சாயிரரூபா டிப்ஸு வந்துச்சு, என்ன சொன்னான், அந்த முள்ளதான விதைச்சி விட சொன்னான், விதைச்சி விட்டுட்டு போவோம். இன்றைக்கி கள்ள உபதேசங்கள்லாம் எப்படி வருது, துர் உபதேசங்கள்லாம் எப்படி வருது? அவங்க வந்து நான் ஸ்பான்சர் பண்ணுறேன், உங்கள் சர்ச்சுக்கு நான் மாசானா இவ்வளோ தரேன், ஆனால் நீங்கள் எங்களுடைய உபதேசத்தை தான் நீங்கள் பிரசங்கம் பண்ணணும். ஹல்லேலூயா. எங்கள் உபதேசத்தை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். எத்தனை பேர் இருக்கிறாங்க தெரியுமா? எங்கள் பாஸ்டர்கிட்ட இதில் சிங்கப்பூரில் ஒரு ஊழியக்காரன் ஒரு ஸ்தாபனம் கேட்டிருக்குது, உங்களுக்கு மாசானா நாங்கள் இவ்வளோ தர்றோம், ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், நாங்கள் கொடுக்குற உபதேசத்தை தான் நீங்கள் பேசணும்னு சொல்லிட்டு நான் படி ஸோ வந்து இப்போ கர்த்தர் பார்க்குறாரு, என்ன பார்க்குறாரு, இனி அவன்கிட்டயாவது வந்து பைசா தரேன், காசு தரேன், நீ என்ன பண்ண, ரெண்டு வாரத்துக்கு சின்ன சின்ன கண்ணாக இருக்குது, சின்ன சின்ன செடியாக இருக்குது, நீ ரெண்டு வாரத்துக்கு தண்ணி ஊற்றாமல் விட்டுரு, அது தானாக காஞ்சி போயிடும், இந்த முள் விதையை இடையில இடையில விதைச்சி விடு, அந்த கொடிகளெல்லாம் ஏறி அந்த மரத்து மேலே சுற்றி அது கனி கொடுக்காதபடிக்கு அது நெருக்கி போட்டுரும். இந்த கூலிக்கு மாரடிக்கிறவன் அந்த மாதிரிலாம் வேலையெல்லாம் பண்ணுவான். கர்த்தர் பார்த்து சொல்கிறார், இனிமே அந்த பா அந்த அந்த பாச்சா பேசுங்களேன், அந்த பாய்ச்சா இனிமே பலிக்காது. ஏன்னா கர்த்தர் சொல்லிட்டாரு, நானே காப்பாற்றி நானே தண்ணி பாய்ச்சி என்ன பண்ணுவாராம், இரவும் பகலும் நான் காத்துக்கொள்வேன். இனிமே தோட்டத்தில் சோம்பேறி ஊழியக்காரங்க சோம்பேறிக்காரங்க தூக்கம் வருதுன்னு தூங்கிக்கிட்டு பெட்டு ரெடியாக போட்டு பதினோரு மணிக்கு ஒரு டார்ச் அடித்து தோட்டத்துக்குள்ளே எவனாவது இருக்கான்னு ஒரு சுற்று சுற்றிட்டு வந்து நல்லா ஒரு தூக்கத்தை போட்டுட்டு ஒரு நாலு மணிக்கு எழுந்திரிச்சு தோட்டத்துக்குள்ளே எவனாவது சுற்றுறானா திருட இருக்கானான்னு சொல்லி ஒரு பார்வை பார்த்துட்டு டீ கடையில் போய் உட்காந்து டீயை குடிச்சிட்டு, டேய் இந்த தோட்டத்தை காக்கிறவன் நாலு மணிக்கு மூணு மணிக்கு கரெக்டாக டீ கடை பக்கம் போவான், அப்போ தோட்டத்துக்குள்ளே ஏறி குதிச்சு என்ன எல்லாமே நீங்கள் ஆவிக்குரிய மண்டலத்தில், நான் சொல்கிறதெல்லாம் ஆவிக்குரிய மண்டலத்திலேயே தான் யோசிக்கணும். ஹல்லேலூயா. மாமிசத்தில் யோசிக்கக்கூடாது. நான் மாமிசமாக உலக பிரகாரமாக நடக்கிற காரியங்களை நான் சொன்னால் நீங்கள் ஆவிக்குரிய மண்டலத்தில் இருந்து இந்த இந்த பிரசங்கத்தை நீங்கள் கேட்கணும். ஆமென். ஹல்லேலூயா. போய் எல்லா வேலையும் பண்ணிடலாம். இனி அது நடக்காது. என் தோட்டம், என்னுடைய தோட்டம், கர்த்தர் சொல்ற என்னுடைய தோட்டம், என்னுடைய ஜனம், நான் தூங்காம இரவும் பகலும் நான் பாதுகாத்துக்கொள்வேன். இனிமேல் எல்லாரையும் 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 கர்த்தரே பாதுகாத்துக் கொள்வார். ஹல்லேலூயா. எனக்கு விரோதமாக உக்கிரம் என்கிட்ட இல்லை, கோபம் கிடையாது. இனிமே இந்த மரம், எந்த மரம் கனி கொடுக்காம சேட்டத்தனம் பண்ணிக்கிட்டே இருக்குதோ, நான் கோபமாக இனிமேல் கனி கொடுக்குறியா அப்படிலாம் சொல்ல மாட்டேன். நீ கனி கொடுக்கறதுக்கு தேவையான எல்லா வேலையும் நான் பார்ப்பேன். உக்கிரகம் என்னிடத்தில், கோபம் என்கிட்ட இல்லை. முட்செடியும் நெரிஞ்சலையும் எனக்கு விரோதமாய் கொண்டு வருகிறவன் யார்? தோட்டக்காரனுக்கிட்டே போயிட்டு உன் தோட்டத்தில் அந்த முள்ளை விதைன்னு சொல்லி சொன்னா கேட்பாங்களா? கேட்பாங்களா? கூலிக்காரன் கேட்பான், தோட்டக்காரர் கேட்பாரா? ஓட்டுருவேன் நாள் ஓடி போடான்றுவார். ஹல்லேலூயா. நம்முடைய தோட்டக்காரர் நம்முடைய கர்த்தர் தான். ஆமென். ஹல்லேலூயா. அதனால் அவர்கிட்ட எல்லாம் எந்த என்ன பண்ண முடியாது. முட்செடியின் நெரிஞ்சலையும் எனக்கு விரோதமாக யுத்தத்தில் கொண்டு வருகிறவன் யார்? நான் அவைகளை வந்து அவைகளை ஏகமாய் கொளுத்தி போடுவேன். யாராவது தப்பி தவறி உங்க வாழ்க்கையில முள்ளு செடியோ நெரிஞ்சலோ வந்துச்சுன்னா கர்த்தரே வந்து கொளுத்திடுவார். நீங்க கனி கொடுப்பீங்க, நீங்க கனி கொடுப்பீங்க, நீங்க செழித்திருப்பீங்க, நீங்க சுகமா இருப்பீங்க. ஏன்னா தண்ணி அடிக்கடி வருது. இன்னைக்கு இஸ்ரவேல் தேசத்துல அதிகமான விளைச்சல் அவங்க தான் கண்டுபிடிச்சாங்க. சொட்டு நீர் பாசனங்கிறது இஸ்ரவேல் தான் கண்டுபிடிச்சாங்க. ஆ அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா ஒரு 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 செடிக்காண்டியும் ஒரு ஒரு பைப் இருக்கும். அது தேனி பக்கம்லாம் நான் நிறைய பார்த்தேன், டீப் மாதிரி அப்படி போயிட்டு இருக்கும். இந்த பக்கம் நான் பார்க்கல. ஸோ என்ன பண்ணாங்கன்னா வயலில் தண்ணி சொட்டு சொட்டாக போய் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சொட்டு சொட்டாக போயிட்டுருக்கும். அதாவது ஒரேடியாக தண்ணி பாய்ச்சறதில்ல. அந்த மாதிரி அது பார்த்துங்க நிறைய விளைச்சல், நல்லா அதிகமான ஃப்ரூட்ஸு. இந்த அப்பயே என்ன பண்ணாங்களா, தண்ணி பாய்ச்சாத போதே கானான் தேசத்தினுடைய ஒரு திராட்சை கொலையை ரெண்டு பேர் தூக்கி தூக்கிட்டு வந்தாங்களாம். ஹல்லேலூயா. ஸோ உங்களிடத்துல இருக்கிற கனியை, நீங்கள் கொடுக்க போகிற கனியை ஒருத்தரால் சுமக்க முடியாது, ரெண்டு பேர் சேர்ந்து து சுமக்கிற அளவுக்கு உங்கள்கிட்ட கனிகள் இருக்கும். ஏன்னா உங்களை நடத்த போகிறது கர்த்தர்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸோ வந்து கர்த்தர் சொல்கிறாரு, எனக்கு விரோதமாக அவைகளை கொண்டு வருகிறவன் யார்? ஆறாம் வசனத்தில் நான் வாசிக்கும் போது, யாக்கோபு வேர் பற்றி இஸ்ரவேல் பூத்து காய்த்து ஆ, உலகத்தை பல நாள் நிரப்பும் காலம் வருகிறது. நீங்கள் வேர் பற்றி பூத்து காய்த்து குலுங்கி உலகத்தை நீங்கள் நிரப்புவீங்க. உங்கள்கிட்ட இருக்கிற கனிகள் உலகத்தை நிரப்பும், அபிஷேகம் நிரப்பும். உங்களால் நிறைய பேர் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்கள். அப்படியே எழுந்து நிற்போமா? எழுந்து நின்று ஹல்லேலூயா. தேவரீர் நீ நல்லவராக இருக்கிறீர், உமக்கு ஸ்தோத்திர சுவாமி.